அமெரிக்காவுடைய அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றுக்கிட்டு தன்னுடைய 2.0 ஆட்சியை தொடங்கின அந்த நாள்லேருந்தே அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய நாடு மேலேயும் தன்னுடைய ஆதிக்கத்தையும் மிரட்டலையும் ட்ரம்ப் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. அமெரிக்கா அதிபராக பொறுப்புக்கு வந்த முதல் நாளே ட்ரம்ப் என்ன விஷயங்களை பேசியிருந்தாருன்னா, அமெரிக்கா வந்து எக்ஸ்பென்ஷன் அமெரிக்காவா உருவாக்க போறேன், குறிப்பாக கிரீன்லாந்து நாட்டையும் பனாமா நாடு மேலே எப்போ வேணா அமெரிக்கா போர் தொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, முதல் கட்டமாக உலகத்தில் பல நாடுங்க மேல ட்ரம்ப் வந்து தன்னுடைய நிர்வாகத்து மூலமா வர்த்தக போரை வந்து தொடங்கி இருக்காருங்க. ஏற்கனவே அமெரிக்கா வெளிநாடுங்களுக்கு பண்ணிட்டு வரக்கூடிய வெளிநாட்டு நிதி உதவின்ற திட்டத்து மூலமா 80ல இருந்து 100 பில்லியன் டாலரை கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த நிதியை நிறுத்தி வைக்கிறதா தன்னுடைய முதல் கட்ட அறிவிப்பு வெளியிட்டு பெரிய அதிரடியை காட்டின ட்ரம்ப் வந்து இப்போ அடுத்த கட்டமா வர்த்தக போரை பெரிய அளவில் தொடங்கி வைக்கிற விதமா தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கனடா நாடு மேலையும் அதுக்கப்புறம் மெக்சிகோ, சைனா மேல மிகப்பெரிய அளவில் வரி விதிப்பு வந்து பண்ணியிருக்காருங்க. அதுக்கான வந்து உத்தரவுகளை அவர் பிறப்பிச்சிருக்கக்கூடிய நிலைமையில கனடாவுக்கு 25%, மெக்சிகோவுக்கு 25%, அதுக்கப்புறம் சைனாவுக்கு இப்போதைக்கு 10% வரி போறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த வரி விதிப்புன்றது சம்பந்தப்பட்ட இந்த மூணு நாடுங்களும் அமெரிக்காவுக்கு அவங்களுடைய பொருள்களை ஏற்றுமதி பண்றாங்கன்னா அந்த பொருள்களுக்கான இறக்குமதி வரியா தான் நான் இந்த வரிக்கான லிஸ்ட்டுங்களை சொல்லியிருக்கேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புங்களும் வர ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது கனடாவுடைய இப்போதைய காபந்து பிரதமராக இருக்கக்கூடிய ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க 25% வரி போடுறீங்கன்னா நாங்களும் அதே சமயம் 25% எங்க வரியை வந்து அமெரிக்காவுக்கு போட இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மெக்சிகோவுடைய அதிபராக இருக்கக்கூடியவங்க என்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா இந்த மாதிரி தேவையில்லாம வர்த்தக போரில் ஈடுபடுறாங்க, இது மெக்சிகோவுக்கு மட்டும் இல்ல உலகத்துக்கே வந்து நல்லது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்களும் அமெரிக்காவுக்கு எதிராக வரிங்களை வந்து போட ஆரம்பிப்போன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியே சைனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்புறாங்க, எங்களுக்கு எதிராக அவங்க இந்த மாதிரி வரி போட்டாங்கன்னா சம்பந்தப்பட்ட அமெரிக்கா மேல நாங்க வந்து சர்வதேச நீதிமன்றத்திலே நேரடியாக வழக்கெல்லாம் போடுவோன்ற மாதிரி சைனா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி வரி அதிகமாக போடுறீங்கன்னு ட்ரம்ப் கிட்ட கேட்டப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வரி விதிப்பு அதிகமாக்கியிருக்கேன். மேலும் இந்த நாடுங்களாம் அமெரிக்காவுக்கு எதிராக நிறைய வேலை பார்க்கறாங்க, அதனால தான் இவங்களை தண்டிக்கிற விதமா இந்த மாதிரி வரி விதிப்பு இவங்க மேல போட்டிருக்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பிரிக்ஸ் நாடுங்களுக்கு ட்ரம்ப் என்ன மாதிரியான மிரட்டலை கொடுத்திருக்காருன்னா, இதுல உறுப்பினராக இருக்கக்கூடிய ரஷ்யா, சைனா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா மாதிரியான நாடுங்க நீங்க எல்லாம் ஒன்னா கூடிக்கிட்டு பிரிக்ஸ் கரன்சி மாதிரியான எதனா விஷயங்களை பண்ணீங்கன்னா உங்க மேல 100% வரி போடுவேன், உங்க நாட்டையே முடக்கிற அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார போரையே தொடுப்பண்ற அளவுக்கு பகிரங்கமான மிரட்டலையும் பிரிக்ஸ் நாடுங்களுக்கு ட்ரம்ப் கொடுத்திருக்காருங்க. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option இருக்கு, அதுக்குள்ளார போயோ இல்லைனா QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.